முன்னேற்றத்திற்கான வாசல் உங்களுக்காக திறக்கிறது. உங்களுக்காகவே கவனமாக இருங்க. ஏழரை சனி முடிய போகிறது, நிறைய நல்ல நேரங்கள் ஆரம்பிக்க போகிறது. தலைமை பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்பாராத நல்ல செய்திகள் வரும். நல்ல செய்திகள், திருமண விஷயமா நல்ல செய்திகள், விவாகரத்து சம்பந்தம் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வழக்குகள் தீர்வை நோக்கி பயணி. பொதுவாகவே நான் மகர ராசிக்கு ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். அதாவது உங்களை பற்றி யார் என்ன பேசினாலும் கவலைப்படாதீங்க.
இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நம்மளுடைய விலாக் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல தகவல்களை நம்ம பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம். அதே மாதிரி ஆன்மீக வல்லுநர்கள், ஜோதிட ஆலோசகர்கள் இவங்க எல்லோருமே நம்மளுடைய விலாக் மூலமா உங்களை மீட் பண்ண போறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அந்த வகையில இன்றைக்கு ஒரு புதுமையான பதிவை நான் உங்களுக்காக கொடுக்க போறேன். ஆவணி மாதத்தினுடைய ஒவ்வொரு ராசிக்கான பலன்களையும் துல்லியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். இதை கொடுக்கக்கூடிய நபரை பத்தி நான் உங்ககிட்ட சொல்றேன். ஸோ இவர் ஜோதிட விபூஷன் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்கள். இவர் தான் இந்த ஆவணி மாதத்தினுடைய ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் துல்லியமாக கணிச்சு நமக்காக வந்து சொல்ல காத்திருக்காங்க. ஸோ இவரை பத்தி நீங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். ஸோ ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்கள் சொன்ன பல பதிவுகளில் நிறைய கமெண்ட்ஸ் வந்து அவருக்கு ரொம்ப பாசிட்டிவாக அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் அவர் சொன்ன பலன்கள் மூலமாக பலனடைந்தவர்கள் பல பேர் இருக்காங்க. ஸோ அவர்கிட்ட அப்ரோச் பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளுடைய ஆர்த்தி விழாக்காக ஆவணி மாத ராசி பலன்களை சொல்லி கொடுக்குறேங்க அப்படின்னு சொல்லி துல்லியமாக கணிச்சு நமக்காக சொல்லியிருக்காரு. அவரை தான் இப்போ நீங்கள் அடுத்து மீட் பண்ண போறீங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நிறைய ஜோதிட ஆலோசகர்கள் இருப்பீங்க. உங்களுடைய கணிப்புகளையும் எங்க பிளாக்ல இருக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கு, உறவுகளுக்கு சொல்லணும், தெரியப்படுத்தணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்க எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய அந்த பதிவுகளையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு நாங்கள் ஆவலோட காத்திருக்கோம். கண்டிப்பா எங்களை கமெண்ட் மூலமாகவோ இல்லை பிரைவேட் மெசேஜ் மூலமாகவோ நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய பதிவுகளையும் எங்க மக்களிடம் எடுத்து செல்ல நாங்கள் காத்திருக்கோம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இந்த ஆவணி மாத பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம தொடர்ந்து இன்னும் நிறைய ஆலோசகர்கள் நமக்கான பதிவுகளை கொடுத்திருக்காங்க. அதையெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் கண்டிப்பா நீங்க வந்து பார்க்க போறீங்க. இதுல எந்த பதிவு உங்களுக்கு பலன் தரக்கூடிய வகைகளில் அமையுதோ அதுதான் எங்களுடைய வெற்றியின் ரகசியமா நாங்க பார்க்கிறோம். கண்டிப்பா இந்த பதிவின் மூலமாக நீங்க பலன் பெறணும்ன்றது தான் எங்களுடைய வாழ்த்துக்கள். இப்போ டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்களுடைய ஆவணி மாத பலன்களை பார்க்கலாம்.
ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மாதா பிதா குரு குலதேவதா துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய VJ AARTHI VLOG நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது ஆவணி மாத ராசி பலன்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு ஒரு சிறப்பு உண்டு. இப்போ சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்தில் இருந்தால் சித்திரை மாதம், ரிஷபத்தில் வந்தால் வைகாசி மாதம், மிதுனத்தில் இருந்தால் ஆனி மாதம், கடகத்துக்கு வந்தால் ஆடி மாதம். அதே சூரியன் ஆவணி மாசத்துல சிம்மத்துக்கு வந்தால் சிம்மன் சிம்மம் ராசி அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய சொந்த வீடு மாதிரி, சொந்த வீடு. அப்ப இந்த ராசி பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது ஆவணி மாத ராசி பலன்கள் பனிரெண்டு ராசிக்குமே எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்க போறோம். அப்ப இந்த பன்னிரெண்டு ராசி பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது ஆவணி மாதம் ஒன்னாம் தேதி எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக மேஷத்துல கிரகங்கள் கிடையாது, ரிஷபத்துல சந்திரன், அடுத்ததாக சூரியன், அடுத்ததாக சுக்கிரன் குரு ஜாதகத்துல மிதுனத்துல இருக்கார், கடகத்துல புதன், அதே போல சிம்மத்துல சூரியன் கேது, கன்னில செவ்வாய், துலாம் விருச்சகம் தனுசுல கிரகங்கள் கிடையாது, மகரத்துல கிரகங்கள் கிடையாது, கும்பத்திலே ராகு, சனி வக்கரகதிங்கிறதுனால மீனத்துல சனி வக்கரகதின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய கிரக நிலையில நமக்கு ராசி பலன்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும்? பன்னிரெண்டு ராசி பலன்கள் ஆவணி மாசத்துக்கு நமக்கு என்ன சொல்றது, நமக்கு என்ன உணர்த்துறது, நம்ம எந்த கோவிலுக்கு போகணும், என்ன பரிகாரம் பண்ணணும், நம்மளுடைய வாழ்வாதாரம் நமக்கு எப்படி இருக்கும், நம்மளுடைய திருமண வாழ்க்கை, நம்மளுடைய தொழில், மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், இந்த ஆவணி மாசத்துல இருக்கக்கூடிய சிறப்புகள் என்னென்ன. முதல் சிறப்புகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது விநாயகர் சதுர்த்தி வருது. ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஆவணி மாசத்துல வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி ரொம்ப விசேஷமான ஒன்று. ஆவணி மாதம் இருபத்தி மூணாம் தேதியில மகாலய பட்சம் ஆரம்பம்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து பதினஞ்சு நாள் தான் மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மகாலய பட்சம் பதினஞ்சு நாள் அப்படிங்கிறது சைவமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நாள், அசைவம் எடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிக அதி உன்னதமான நாள். ஆவணி இருபத்தி ஏழாம் தேதி மகாபரணி என்று சொல்லக்கூடிய அதி உன்னதமான ஒரு நட்சத்திரத்துடைய நாள், மகாபரணி என்று சொல்லக்கூடிய ஒரு நாள். இந்த மாதிரி சுப விசேஷ நாட்களிலே இந்த ஆவணி மாசத்துல பிரதோஷங்கள், ஏகாதசி, சஷ்டி இது போன்ற மிக முக்கியமான நாட்கள் எல்லாமே இந்த ஆவணி மாசத்துல வருது. அப்ப இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும், இந்த பன்னிரெண்டு ராசிகள் ஒவ்வொரு கிரகத்துக்கும் எப்படி இருக்கும், மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும், ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்போ நான் சொல்றது முழுக்க பொது பலன்கள் தான். ராசிக்கான பன்னிரெண்டு ராசிக்கான ஆவணி மாதத்திற்கான பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி, நீங்கள் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், நீங்கள் கேட்டு உங்களுடைய சந்தேகங்களை தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்களை, உங்களுக்கான ஆவணி மாத ராசி பலன்கள். உத்திராட நட்சத்திரம் மகர ராசி, திருவோண நட்சத்திரம் மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி. முன்னேற்றத்திற்கான வாசல் உங்களுக்காக திறக்கிறது.
உங்களுக்காகவே கவனமாக இருங்க. ஏழரை சனி முடிய போகிறது, நிறைய நல்ல நேரங்கள் ஆரம்பிக்க போகிறது. சஞ்சலமான வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கையாக மாறும், கவலைப்படாதீங்க. என்னென்னா தலைமை பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இடம் மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. தலைமை பதவியில் இவ்வளோ நாள் நீங்கள் இருந்துட்டீங்கன்னு சொன்னால் அது மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மாற்றம் புதியவர்களுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படும். வேற ஒருத்தவங்களுக்கு அந்த வாய்ப்பை தரக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாச்சு. எவ்வளோ நாளைக்கு தான் நீங்களே தலைமை பொறுப்புலேயே இருப்பீங்க, அடுத்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்ல. அதனால் அந்த ஒரு வாய்ப்பு மாறுறதுக்கான வாய்ப்புகள் வரும். குடும்பம் குடும்பம் ஒற்றுமையோடு இருக்கும். ஒற்றுமை, சந்தோஷங்கள், குடும்பத்தில் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். எதிர்பாராத நல்ல செய்திகள் வரும். நல்ல செய்திகள், திருமண விஷயமா நல்ல செய்திகள், விவாகரத்து சம்பந்தமான சில நற்செய்திகள், எதிர்பார்த்திருந்த நற்செய்திகள். சரி, எனக்கு டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சரி கிடைக்க கிடைக்கக்கூடாது அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு நீங்கள் அதுதான் உங்களுக்கு கிடைக்கணுன்னு இருந்தால் அது கிடைச்சிரும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வழக்குகள் தீர்வை நோக்கி பயணிக்கும். எல்லா வழக்குகளுமே தீர்வை நோக்கி பயணிக்கக்கூடிய டைம் வந்தாச்சு. ஸோ இனிமேல் எல்லாம் ஒரு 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 விஷயமா சக்ஸஸ் ஆகிட்டு வரக்கூடிய நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். படிப்பில் முழு கவனம் செலுத்த தேவை மாணவ மாணவிகளுக்கு. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முதுகு வலி, எலும்பு சம்பந்தமான விஷயங்கள் உண்டு. சில பேருக்கு ஃப்ராக்சர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருங்க. வண்டி வாகனங்கள் வெளியில் போகிறது வர்றது கவனமாக இருங்க. எப்போயுமே சனீஸ்வரர் வழிபாடு அப்படிங்கிறத பண்ணுங்க. தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றுங்க, ரொம்ப சிறப்பு. விஷ்ணு துர்கை, சிவதுர்கையெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, வழிபாடு பண்ணுங்க. பதினஞ்சு, பதினெட்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு இதெல்லாம் கொஞ்சம் நல்ல தேதிகளாக அமையும். நல்ல சில விஷயங்கள்லாம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். டார்க் க்ரீன் வந்து நிறையா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். டார்க் ப்ளூ இதெல்லாம் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். பொதுவாகவே நான் மகர ராசிக்கு ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். அதாவது உங்களை பற்றி யார் என்ன பேசினாலும் கவலைப்படாதீங்க. திருவோண நட்சத்திரம் மகர ராசி, உத்திராட நட்சத்திரம் மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி. உங்களை பற்றி யார் என்ன பேசினாலும் கவலைப்படாதீர்கள். ஏன் அப்படின்னு கேட்டால் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் மனசில் அப்படியே போட்டு கஷ்டப்படுவாங்க. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், தெருநாயின் சத்தம் அதன் எல்லை வரை தான், அதுக்கப்புறம் கிடையாது. சரிங்களா? அது அது எல்லா வரைக்கும் குலைச்சின்னு வரும், அதுக்கப்புறம் அது குலைக்குமா? குலைக்காது, போயிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் தைரியமாக த தன்னம்பிக்கையோட உங்களுடைய செயல்களில் இனிமேல் நீங்கள் ஈடுபாடு பண்ணுங்கள். உங்களுக்கான சிறப்பான ஒரு கோவில் எதுன்னு பிரசன்ன வெங்கடேச பெருமாள், பிரசன்ன வெங்கடேச பெருமாள்னு இருக்குது. ஸோ த தரிசனம் பண்ணலாம். பிரம்மபுரீஸ்வரர் கோவில்லையும் வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லை என்னால் அவ்வளோ தூரம் போக முடியல அப்படின்னு சொன்னால் கீழ்குறுக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்ம ஞானபுரீஸ்வரர் அப்படின்னு இருக்குது. பிரம்மபுரீஸ்வரர் வேற, பிரம்ம ஞானபுரீஸ்வரருங்கிறது வேற. ஸோ இந்த கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தால் கண்டிப்பாக நிறையா நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாதகத்தில் இருக்குது.
மகர ராசி பொறுத்தளவுக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் ஏழரை சனினாலெல்லாம் நிறைய கஷ்டங்கள்லாம். இப்போ கூட எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, நமக்கு இந்த பாதசனி எப்போ முடியும், அடுத்த நமக்கு என்னைக்கு நமக்கு எப்போலேருந்து நமக்கு நல்ல ரிலீவ்மெண்ட் இருக்கும், நமக்கு எப்போ அடுத்து நமக்கு நல்ல நிலங்கள்லாம் வரப்போகிறது அப்படின்லாம் சில பேர்லாம் இருப்பாங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்து நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்க தான் போகிறது, ஒன்றும் நடக்காமல் இருக்காது, எல்லாம் நடக்க தான் போகிறது. நீங்கள் இனிமேல் தைரியமாக தன்னம்பிக்கையோட என்ன செய்யணும், அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுல தைரியமாக இருங்க. லெக்சரர் தொழிலில் வேலை பார்க்குறீங்க, லெக்சரராக இருக்கீங்க, ஒரு ப்ரொஃபஸராக இருக்கீங்க, ஒரு ஹாஸ்டலில் வார்டனாக இருக்கீங்க, ஒரு ஸ்கூலில் டீச்சராக இருக்கீங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல நேரம் தான். நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல நேரங்கள், நல்ல பேர், நற்பெயர்கள்லாம் வரும். என்னென்னா சில பேருக்கு வந்து திருவோண நட்சத்திரம் மகர ராசி, சில பேருக்கு வந்து ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களுக்கு சில பேருக்கு தான் தான் அப்படி அப்படிங்கிற மாதிரியான சில சில பேருக்கு உண்டு. தான் என்ன கேடு தான் செய்யணும், தான் தான் தன்னுடைய தான்கிற சில அகம்பாவம் அப்படிங்கிறது சில பேருக்கு உண்டு. ஐம்பது வயசை கடந்த பெண்களுக்கு உண்டு, ஆண்களுக்கு சொல்ல மாட்டேன், பெண்களுக்கு உண்டு. ஆண்கள் எப்படி இருந்தாலும் சமாளிச்சுன்னு போயிடுவாங்க. ஆனால் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு, அதுவும் ஐம்பது வயசுல மேலே இருக்கக்கூடிய முக்கியமாக பெண்களுக்கு, கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு தான்கிற ஒரு அந்த ஒரு ஒரு சில விஷயங்கள் இருக்கும், அகம்பாவம்ங்கிறது இருக்கும். சில நான் தான் எல்லாமே, நீ என்ன, அவன் யார் என்னன்னுலாம் பார்க்க மாட்டான், கண்ணா அப்படின்னான்னு பேசுவாங்க. பா சும்மா தேவையில்லாத இல்லை அப்படிலாமா இல்லை. ஆம்பளைங்களாம் அவங்ககிட்ட அப்படியே நடுங்கிக்கிட்டு பேசுவாங்க. அவங்கக்கிட்டலாம் ஐயோ இது வருதா அப்படிங்கிற மாதிரிலாம் பயப்படுவாங்க. அந்த அளவுக்குலாம் இருக்குது. ஸோ அதனால் பரிகாரம் அப்படிங்கிறது பிரம்ம ஞானபுரீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நிறைய கீழ்கொருக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோயில் ரொம்ப விசேஷமான ஒரு கோவில். அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய நல்ல விஷயங்களும் உங்கள் ஜாதகப்படி நடக்கும். சரிங்களா? சுபம். வாழ்க வளமுடன்.
ஸோ இன்னைக்கு இந்த ஆவணி மாத பலன்களை இந்த பதிவின் மூலமாக நீங்கள் எல்லோருமே பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. உங்கள் ராசிக்கு நீங்கள் எவ்வளவு கவனமாக இருக்கணும், எவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது, எவ்வளவு பாசிட்டிவிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது, எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஆலோசகர்கள், நிறைய ஜோதிட வல்லுநர்களை தொடர்ந்து நம்ம சந்திக்க தான் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆன்மீக தகவல்களையும் நானும் உங்களுக்காக கொண்டு வந்து சேர்க்க தான் போகிறேன். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.